வணக்கம், PGB city properties மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். மக்களே, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முழுமையாக பார்த்தா தான் எல்லா விவரத்தையும், இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு தெரியும். மக்களே பாருங்கள், Individual House 45 லட்சத்தில் ஒரு அருமையான தனி வீடு, 3 BHK. 3 BHK மக்களே. Land Area 1200 சதுரடி. 1200 சதுரடியிலே மிக மிக அருமையாக பில்டர் வடிவமைத்து கட்டியிருக்கிறார். இந்த வீடு கட்டி 1 இயர் தான் ஆச்சு. 1 Year old. மக்களே, தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது, உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். இந்த வீடெலாம் உடனே விற்றுரும். மக்களே, சென்னை நகரை சுற்றிலும் எங்கு வேண்டுமானாலும் உங்கள் தகுதிக்கேற்ப எங்களிடம் வீடுகள் இருக்கின்றன. உங்கள் தகுதிக்கு ஏற்ப உங்கள் கனவு இல்லத்தை வாங்கி கொள்ளுங்கள். எல்லோருக்குமே சொந்த வீட்டில் குடியிருக்க வேண்டும் என்ற ஆசை கனவு எல்லா குடும்பத்துக்குமே உண்டு. அந்த ஆசை கனவை உங்கள் தகுதிக்கேற்ப எங்களிடம், எங்கள் PGB city ப்ராப்பர்ட்டிஸில் வீடுகள் இருக்கின்றன, நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். சென்னை நகரை சுற்றிலும் DTCP அப்ரூவ்டு வீட்டுமனை, MMDA அப்ரூவ்டு வீட்டுமனை, CMDA அப்ரூவ்டு வீட்டுமனை மற்றும் தனி வீடுகள், பங்களா வீடுகள் தாம்பரம், பல்லாவரம், ஆவடி, பெரம்பூர் மற்றும் சென்னை நகரில் எங்கு வேண்டுமானாலும் தனி வீடுகள் இருக்கின்றன. உடனே ஃபோன் கால் செய்யுங்கள், உங்கள் தகுதிக்கேற்ப இருக்கின்றன. இந்த வீட்டினுடைய Buildup Area வந்து 1350 சதுரடி. 1350 சதுரடியிலே மிக மிக அருமையாக இந்த வீடு கட்டியிருக்கிறார்கள். கீழே வந்து 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், வெளியில் படிக்கட்டு வைத்து மேலே வந்து ஒரு பெட்ரூம் மிக அருமையாக கட்டியிருக்கிறார்கள். அட்டாச் பாத்ரூமு, ஒரு அருமையான வீடு. தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். DTCP அப்ரூவ்டு வீட்டுமனை. DTCP அப்ரூவ்டு வீட்டுமனையிலே அருமையாக கட்டியிருக்கிறார்கள். மனை வந்து DTCP அப்ரூவ்டு வீட்டுமனை 40 அடி ரோட்டில் இந்த இடம் அமைந்திருக்கிறது.
மக்களே, இன்று லட்சம் நாளை கோடி, இன்று கோடி நாளை கோடி கோடிகள். மக்களே, ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் விலை கூடிக்கொண்டே தான் இருக்கும். ஒரு நாளும் விலை குறையாது. பார்க்கலாம் பார்க்கலாம் என்று நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் வீடியோவை தான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் வீடு கனவு நிறைவேறாது. லட்சங்கள் கோடிகளாகும், கோடி கோடிகள் ஆகிக்கொண்டே இருக்கும். இந்த வீடெலாம் இன்றைய விலை 45 லட்சம். அடுத்த வருடம் இது டபுளாக மாறிவிடும். ஆதலால் சென்னை நகரம் மிக மிக வேகமாக சென்னை நகரை சுற்றி நகரம் வளர்ந்து விட்டது. நகரை சுற்றி வீடுகள், அப்பார்ட்மெண்ட் வீடுகள், தனி வீடுகள் என்று டெவலப் ஆகிக்கொண்டே இருக்கிறது. அரசாங்கம் ரோடு வசதி, பைபாஸ் ரோடு வசதி, மெட்ரோ ட்ரெயின் வசதி என்று கட்டுமான பணிகளை பெருக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆதலால் சென்னை நகரம் மிக மிக சென்னை நகரை சுற்றி மிக மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் தேவைப்படுவோர் உடனே உங்கள் கனவு இல்லத்தை வாங்கி கொள்ளுங்கள். மக்களே, வெஸ்ட் பேச பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எங்கு அமைந்திருக்கிறது என்றால் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக இந்த வீட்டுக்கு தூரம் 8 கிலோமீட்டர். 8 கிலோமீட்டர் தூரத்திலே இந்த வீடு அமைந்திருக்கிறது. வீராபுரம் அருகே பட்டரவாக்கம் என்ற இடத்தில் இந்த வீடு அமைந்திருக்கிறது. இந்த வீடு வண்டலூர் டு மீஞ்சூர், வண்டலூர் டு மீஞ்சூர் ரோட்டிலிருந்து மிக மிக அருகிலேயே அமைந்திருக்கிறது. அந்த மீஞ்சூர் ரோட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் தூரம் 2 கிலோமீட்டர். 400 அடி பைபாஸிலே நாம் சென்றோமானால் மோரே என்ற இடத்தில் இடது பக்கம் திரும்பி கொஞ்ச தூரம் போனால் இந்த வீடு வந்துவிடும். Full Sarounding Residency Area, அக்கம் பக்கம் எல்லாம் வீடுகள் கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஏரியாவிலே இப்பொழுது இன்றைய மார்க்கெட் ரேட் மிக மிக கம்மியாக இருக்கிறது. இதே பாருங்கள், Full Sarounding Residency Area, வீடுகள் கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆதலால் தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது. நாட்களை தள்ளி போடாதீர்கள். 45 லட்சம் தான் அந்த வீடு, கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.